உங்களிடம் சொந்த வீடு கட்ட எந்த ஒரு வாய்ப்பு வசதியும் இல்லை, கையில் ஒரு பைசாவும் சேமிப்பில் இல்லை என நினைப்பவர்கள் கூட நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டையும் திருப்புகழ் பதிகத்தையும் உச்சரித்து வாருங்கள். உங்களின் பொருளாதார நிலை உயர்ந்து உங்கள் ஏழ்மை நிலை மாறி வீடு கட்டுவதற்கான சிறப்பான சூழல் ஏற்படும். நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்மில் பலருக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு இருக்கும். ஆனால் அதற்கான வசதி வாய்ப்பு இருக்காது. தன்னுடைய வருமானம் வயிற்றுக்கு சரியாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்பொழுது நமக்கு சொந்த வீடு கனவு நிறைவேறும் என்ற கேள்வி எப்போதும் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். பணம் ஏதும் இல்லாதவர்களுக்கு கூட சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற பெரிய கனவு இருக்கும். அப்படியான இந்த சொந்த வீட்டின் கனவினை நினைவாக்க வேண்டுமெனில் அதற்கு ஒரு சில தெய்வ வழிபாடுகள் உதவி புரியும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சொந்த வீடு அமைவதற்கான யோகத்தை தரக்கூடிய முதலாவது தெய்வமெனில் அவர் முருகப்பெருமான்தான். இப்போது நாம் முருகன் ஆலயத்தில் நாம் முருகனை எப்படி தரிசனம் செய்தால் சொந்த வீடு அமையக்கூடிய யோகத்தை பெறலாம் என்று இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். சொந்த வீடு அமைவதற்கான யோகத்தை தரக்கூடிய கடவுள் முருகர்தான். ஏனெனில் வீடு வாசல் அமைவதற்கான யோகத்தை தருபவர் செவ்வாய்க்காரகன். அவருக்கான அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். இதனால்தான் சொந்த வீட்டிற்கான அனைத்து பூஜைகளும் பரிகாரங்களும் முருகப்பெருமானை வைத்து செய்யப்படுகிறது. இதுவும் அப்படியான ஒரு பரிகாரம்தான். சொந்த வீடு பரிகாரத்திற்கு சிறுவாபுரி முருகன் ஆலயத்திற்கு ஒருமுறை சென்று வருவது மிகவும் சிறப்பானது. சென்னைக்கு அருகில் அமைந்துள்ள சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்து உங்கள் குறையை கூறி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும். இந்த சிறுவாபுரி ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை அன்று செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது புதிதாக ஒரு செங்கலை வாங்கி அந்த செங்கலை ஆலயத்தில் வைத்து நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஆலயத்தின் ஏதேனும் ஓரிடத்தில் இந்த செங்கலை வைத்து மனதார வழிபாடு செய்து விடுங்கள். அதன் பிறகு ஆலயத்தில் இருந்து இந்த செங்கலை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து விடுங்கள். இந்த செங்கலை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து இதை முருகப்பெருமானாகவே பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு செவ்வாய்க்கிழமையில் இந்த செங்கலை பன்னீரால் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர் சூட்டி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். இந்த நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை திரும்பத் திரும்ப கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த வேண்டுதலானது விரைவில் நிறைவேறி சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். அப்படி வீடு கட்டும் யோகம் வரும்போது இந்த செங்கலை உங்களுடைய வீடு கட்டும் இடத்தில் முதலாவது கல்லாக சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வழிபாடு உங்களுடைய சொந்த வீட்டு கனவை விரைவில் நினைவாக்கும். அது மட்டுமின்றி இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்தாலே வீடு திருமண தடை, குழந்தை பாக்கியம் போன்றவை எல்லாம் நிறைவேறும். முருகனை மனதார நம்பி உங்களுடைய முயற்சியுடன் சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்தால் நிச்சயம் நல்ல பலனை பெறலாம். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு வீட்டில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். நீங்கள் வீடு கட்டி குடிபோகும் வரை முருகப்பெருமானை நினைத்து தினமும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்யவும். அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பதிகம் இதோ.
நீங்கள் சொந்த வீடு கட்டும் வரை அல்லது வாங்கும் வரை முருகா உன்னை விடமாட்டேன் என நம்பிக்கையோடு இந்த பதிகத்தை தினந்தோறும் உச்சரித்து வாருங்கள். சொந்த வீடு கட்டி மகிழ்ச்சியாக வாழுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தையும் திருப்புகழ் பதிகத்தை பாராயணம் செய்தும் பலன் பெறுங்கள்.